தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகம்.
மது, ரக்ஷன் சார் இன்னைக்கு பார்க்கறதுக்கே ஹேண்ட்ஸமாக இருக்கார்ல?
ம் ஆமாம். இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் ஜெப்பா மாதிரி அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டே வருவான். இந்த ட்ரெஸ்ஸில் தான் ரொம்ப அழகாக இருக்காரு.
என்ன மது? ஓ, அங்கேருந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கியா? தம்பி, நல்லபடியாக மீட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படியே இந்த ஃபைலில் கொஞ்சம் கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துங்களேன். ஆ okay Sekar sir. இப்போல்லாம் வர வர ரக்ஷன் உடனே ஓகேன்னு சொல்லிடுறானே, இல்லைன்னா ஆஃபீஸ்க்கே வர பிடிக்கலன்னு சொல்லுவான். ஆ சரி தம்பி, உங்கள் ரூமில் வச்சிடுறேன். ஆ சரி சார். ஆ அப்படியே அப்பா கிட்டே ஒரு தடவை காட்டிடுங்க. ஆ சரி தம்பி. சேகர் சார் கிட்ட இருந்து வாங்கி அந்த ஃபைலை கொண்டு போய் அப்பா கிட்ட கொடுத்துரு, சரியா? ம் சரிடா ரக்ஷன். இப்போல்லாம் சின்சியராக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் என்னடா ரஞ்சித், இது நம்ம ஆஃபீஸ் தானே?
சரி வாமனோ, நம்ம போகலாம்.
ஆ ஓகே மது. ரக்ஷன், மது தெரியும்டா எனக்கு. அவள் அங்கே நின்றுக்கிட்டே இங்கே லுக்கு விட்டதையும் நான் பார்த்தேன். இப்போ என்ன பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காளா? ஆமாம். அது எப்படிடா உனக்கு தெரியும்? அதெல்லாம் அப்படித்தான். ஏய் மது, ரஞ்சித் நீ போ, நான் வரேன். ஆ சரிடா ரக்ஷன். இங்கே வா.
ஏதா இருந்தாலும் அங்கேருந்தே சொல்லுங்கள், எனக்கு நல்லாவே காது கேட்கும்.
இப்போ நீ வரையா இல்லை நான் வரட்டுமா?
இவனோட பெரிய தொல்லையாக போச்சு. ம் என்னன்னு சொல்லுங்க.
நான் இந்த பக்கம் இருக்கேம்மா, அங்கே யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
இந்த திமிர் பேச்சு மட்டும் அடங்க மாட்டேங்குது. என்ன?
ஆமா, நான் தான் அவங்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஒன்று சொன்னேனே, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதோ?
அதுக்கு தான் நானும் பதில் சொன்னனே, அது என்ன உங்கள் மண்டையில் ஏறாதோ?
மது,
ரக்ஷன், நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரியே ட்ரெஸ் பண்ணுங்க, இதுதான் நல்லா இருக்கு. ஜிப்பா மாதிரி ஒன்று போடுவீங்களே, அதெல்லாம் போட்டு வராதீங்க, பார்க்குறதுக்கே கன்றாவியாக இருக்கு.
அப்போ நீ அங்கேருந்து என்ன பார்த்துக்கிட்டே இருந்திருக்க.
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நீ பார்த்ததை நான் பார்த்தனே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
ஓர கண்ணால என்ன ஓரம் கட்டுறா, ஜாட காட்டியே ரொம்ப வாட்டி.
உன்னை பார்க்கும்போதெல்லாம் என் மனசு என்னமோ பண்ணுது.
ரக்ஷன், உங்கள் மனசில் என்ன இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கு தகுதியானவ நான் இல்லை. உங்கள் மனசில் உள்ளதை எனக்கு புரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணுறீங்க, எனக்கு தெரியுது. ஆனால் அதை நான் புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தான் நடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்னை மன்னிச்சிருங்க ரக்ஷன். சின்ன பொண்ணு.
என்ன விஜயாக்கா, பாட்டி ஆயிட்டீங்க போல.
<laughs> ஆமாண்டி.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனு. ஒன்றுக்கு ரெண்டா பெத்து கொடுத்துரு.
ஆமாம், எங்கே கிளம்பியிருக்கீங்க?
என்னக்கா வெளியே போறீங்களா?
ஆமாடி, ஹாஸ்பிட்டல் போகிறோம்.
ஓ அப்படியா?
சரிக்கா, அப்போ நாங்கள் வேணால் போயிட்டு அப்புறமா வரோம். பரவாயில்லத்த, நான் வேணால் அப்புறமா போய்க்கிறேன்.
எங்க அனு ரகு தம்பியை காணோம்? உன் கூட வரலையா?
இல் இல்லத்த, அவர் வரல. தம்பிக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதனால் வராமல் இருந்திருப்பாருடி.
அதுவும் சரித்தேன். சரிக்கா, நாங்கள் போயிட்டு அப்புறமா வரோம். அணுவை பார்த்துட்டு போலான்னே வந்தோம்.
ஆ சரிடி.
என்னம்மா அனு, ஏதாவது வேணுமா? ஆ இல்லைம்மா, எதுவும் வேண்டாம். ஏண்டி இப்படி சாப்பிடாமையே கிடக்க? ஏதாவது சாப்பிட்டா தானே பிள்ளைக்கு நல்லாயிருக்கும். ஜூஸ் மட்டும் கொண்டு வரட்டுமா அம்மா? வேண்டானா விடுங்கம்மா.
ஆண்டி என்ன வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
வாப்பா ரகு, வா வா.
ஆண்டி நீங்கள் போய் எடுத்துட்டு வாங்க, அவ சாப்பிடுவா.
ஆ சரிப்பா.
ஏ பொண்டாட்டி, என் மேலே இருக்க கோவத்தை என்கிட்ட காட்டு. அதுக்காக சாப்பாடு ஏன் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
போதும் போதும், என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறதெல்லாம் போதும்.
அனு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
முடியாது ரகு, உன்னை யார் இங்கே வர சொன்னது?
ஏன் நான் வரக்கூடாதா? நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன் அனு.
நான் உன்கிட்ட பேச விரும்பலை.
அனு, அம்மா பேசுனது தப்பு தான். அதுக்காக நான் வேணா உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் இனிமே உன் கூட வரமாட்டேன்.
நான் உன்னை கூட்டு போறேன்னு சொல்லவே இல்லையே. நான் என் குழந்தைக்காக தான் இங்கே வந்தேன்.
ஓ அப்படியா, சரி அப்போ நீ கிளம்பு.
ஏ அனு, சும்மா தாண்டி சொன்னேன்.
ஒன்றும் தேவையில்லை. டேய் தள்ளி போடா. மாப்பிள
என்ன ஆண்டி இது?
நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த டீயை குடிங்க.
ஐயோ, எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஆண்டி. நீங்கள் அனுக்கு மட்டும் போய் கொண்டு வாங்க.
அவளுக்கு நான் அப்புறமா கொடுத்துக்கிறேன்ப்பா. நல்ல அம்மா. இப்போ தான் மாப்பிள கடைக்கு போகலான்னு நினச்சேன்.
ஆ போயிட்டு வாங்க ஆண்டி.
அனு வேற தனியாக இருப்பான்னு நினச்சேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. நான் வர வரைக்கும் அனு கூடவே இருங்க. அம்மா என்னடி பேசாமல் இரு, மாப்பிள்ளை கிட்ட நான் பேசிக்கிறேன். அப்போ நான் போயிட்டு வர வரைக்கும் அனு கூடவே இருங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அடியே சும்மா இருடி. அம்மா, இந்த அம்மாவுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இப்படி தனியாக விட்டுட்டு போயிடுச்சு. அக்கா வேற காணோம்.
ஏ பொண்டாட்டி, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? அதான் நானே சாரி கேட்டேனே.
எனக்கு ஒன்றும் உன் சாரி தேவையில்லை, நீ முத கிளம்பு.
அனு.
என்ன?
அனு, கோவப்படாம நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ பண்ணதும் தப்பு தானே?
ஆமாடா, நான் பண்ணது தப்பு தான். இப்போ என்னங்கிற? எதுவுமே பேசாத, தயவு செஞ்சு வெளியே போ.
அனு.
அது எப்படிடா என்னை மட்டும் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறீங்க? அங்கே உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே என்ன அடிக்கிற, இப்போ என்னடானா எதுவுமே நடக்காத மாதிரி பேசுகிற?
அனு, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
முடியாது, நான் எதுவும் கேட்க மாட்டேன். என் குழந்தைய எனக்கு பார்த்துக்க தெரியும். எனக்காகலாம் நீ எதுவும் பண்ண வேண்டாம் ரகு.
அனு, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற?
நான் அப்படித்தான் பேசுவேன்.
அனு, உன்னையும் என் குழந்தையும் பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
ரகு, உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா? என் குழந்தைய எனக்கு பார்த்துக்க தெரியும். தயவு செஞ்சு நீ வெளியே போ.
சரி அனு, ஓகே ஓகே, நான் போறேன். நீ நீ டென்ஷன் ஆகாத.
இந்த மாதிரி நான் பேசுனதுக்கு சாரி ரகு, என்னால் உன் கூட வர முடியாது.
<laughs> எல்லாமே என்னால தான் அனு.
ரகு எங்கே ரொம்ப நேரமாக ஆளை காணோம். ஆ அண்ணே அண்ணியை பார்க்க போயிருக்காமா. எவ்வளோ சொன்னாலும் இந்த ரகு கேட்கவே மாட்டேங்கிறானே. என்னாச்சுமா?
ஆ, காவேரிக்கு என்ன இருக்கும்? நம்ம பையன் நம்ம கிட்ட சொல்லாம கூட பொண்டாட்டியை பார்க்க போயிட்டானேன்னு கோவமா இருப்பா. சீதா வாயை மூடு. நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் நினைக்கல. அப்புறம் எதுக்கு மூஞ்சியை இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி வச்சிருக்க? உங்ககிட்டலாம் பேச முடியுமா? நான் உன்னை பேச சொல்லலையே, நான் என் மருமக கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். அவள் என்னோட பொண்ணு.
அத்தை, அவ என்னோட பொண்டாட்டி. எங்க அம்மா அவங்க மருமக கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு தேவையில்லாம கோவப்படுறீங்க?
ஜீ ஜீவா,
நீ பேசாம இரு வித்யா.
இப்போ நம்ம எதுவும் பேசக்கூடாது. இல்லை இந்த ஜீவா நம்ம பொண்ணை கூட்டிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிடுவான். அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. அம்மா, அண்ணன் அண்ணியை பார்க்க தானே போயிருக்கான், போனால் போயிட்டு வரட்டும். நான் ஒன்றும் சொல்லலையே, என்கிட்ட சொல்லாமல் போயிட்டானேன்னு தான் கேட்டேன். எல்லாத்தையும் போகும்போது உன்கிட்ட சொல்லிக்கிட்டேவா இருக்க முடியும்? ரகு அவன் பொண்டாட்டியை பார்க்க போயிருக்கான். இதில் உனக்கு என்ன பிரச்சனை காவேரி? நீ தான் வெட்டி அங்கே உட்காந்துருக்க. போய் மருமகளை பார்த்துட்டு வருவோன்னு நினைக்கல. ரகு அப்பாவாக போகிறான்னு உன்கிட்ட சொல்லி ரெண்டு நாள் ஆச்சு. ஆனால் இதுவரையும் போய் நீ அணுவை பார்த்தியா? இல்லையே. அப்புறம் எதுக்கு நீ அணுவை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? இவ ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காளே. இந்த அணு திரும்பி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நினச்சா இவளே கூப்பிட்டு வர சொல்லிடுவா போலயே. நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது காவேரி. என்ன, அனு திரும்ப இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தானே நினைக்கிற? அத்தை, அம்மா அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. உனக்கு ஒன்றும் தெரியாது மருமகளே. நான் நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லையே. பாருமா வித்யா எப்படியெல்லாம் பேசுறான்னு. அத்தை, ஏன் இப்படியெல்லாம் எங்கள் அம்மாவை பேசிட்டு இருக்கீங்க? அம்மா அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. ம், உனக்கு உங்கள் அம்மா பற்றி தெரிஞ்சது அவ்வளோதான்.
வித்யா, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இல்லை ஜீவா, அது வந்து இதோ ரகுவே வந்துட்டானே. என்ன ரகு, எங்கே போன? அம்மா கிட்ட சொல்லாமல் கூட போயிட்ட.
டேய் ரகு, உனக்கு என்னடா ஆச்சு மச்சான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா ஜீவா, அனு வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேம்மா.
ஓ, அனு நல்லா இருக்காளாப்பா?
ம் இருக்கா.
ரகு, போனதான் போனேன், அப்படியே அணுவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
அது வந்து அது வந்துமா நான்
என்னப்பாச்சு ரகு, அனு வரமாட்டேன்னு சொல்லிட்டாளா?
என்னடா ஆச்சு ரகு? அவ அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாமா.
அப்பாடி, இப்போதான் சந்தோஷம். என் பேர குழந்தைய எப்படி வாங்கணுன்றது எனக்கு நல்லா தெரியும். சரிப்பா ரகு, விடு. ரெண்டு நாளே கோவமா இருப்பா, அப்புறம் தானாவே வீட்டுக்கு வந்துருவா.
இல்லைம்மா, அவ பேசுறது பார்த்தா வரமாட்டான்னு தான் தோணுது. டேய் மச்சான், அதெல்லாம் அனு சிஸ்டர் கண்டிப்பாக வருவாங்க. சரிடா ஜீவா. ஆ அம்மா, நான் ரூமில் இருக்கேன்.
ஆ சரிப்பா. இதெல்லாம் உன்னால தான் காவேரி. என்ன சீதா, விட்டா ரகு கிட்ட எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிடுவ போல. ஆமாம், ரகு மட்டும் என் பேச்சை கேட்கட்டும், கண்டிப்பாக உன்னை தான் சொல்லுவேன். சீதா, என்ன நீ தானே இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம்? வாய்க்கு வந்தபடியெல்லாம் அணுவை திட்டி அனுப்பி விட்டுட்ட. நீ என்ன பேசுனேன்னு கூட ரகுக்கு தெரியாது. ஆனால் அனு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு மட்டும் நீயும் உன் பையனும் சேர்ந்து அவளை விட்டு விட்டே பற்றிட்டீங்க. ரகு மேலே தப்பு இல்லை, நீ சொன்னதுனால தானே ரகு நம்பினா. போதும் சீதா, வாயை மூடு. அத்தை, நீங்கள் பேசாமல் இருங்களேன். வித்யா, நீ அமைதியா இரு. ஜீவா, வித்யாவை ரூமுக்கு கூட்டு போ.
ம் சரிம்மா. ஏ வித்யா, வா போகலாம்.
காவேரி, இப்படியே ரகு எப்பவும் உன் பேச்சவே கேட்டுக்கிட்டே இருப்பான்னு மட்டும் நினைக்காத. என்னைக்கு அவனுக்கு உண்மை தெரியுதோ அப்பயே உன்னை விட்டுட்டு போயிடுவான். சீதா, அது மட்டும் என்னைக்கு நடக்காது. என் பையன் எப்பவும் என் கூட தான் இருப்பான். ம், அதையும் பார்ப்போம். இவனை இப்படி பேசிட்டு போறா. ஒருவேளை ரகுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னா இவ சொன்ன மாதிரி நம்மளை விட்டு போயிடுவானா? இல்லை இல்லை, ரகு எப்போ என் பேச்சை மட்டும் தான் கேட்கணும். அனு எப்படி திரும்பி இங்கே வரா நானும் பார்க்குறேன்.
அனு, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாதுடி அனு. நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருடி அனு. அனு, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
முடியாது, நான் எதுவும் கேட்க மாட்டேன். என் குழந்தைய எனக்கு பார்த்துக்க தெரியும். எனக்காகலாம் நீ எதுவும் பண்ண வேண்டாம் ரகு.
அனு, நீ பேசுனதை என்னால் தாங்கிக்கவே முடியல. ரகு என்ன இங்கே தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கான். டேய் மச்சான். ஜீவா, என்னடா ஆச்சு? அனு அனு என்ன? அனு சிஸ்டர் என்னடா சொன்னாங்க? அவளை பார்க்கவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாடா. சரி விட்றா மச்சான், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. அவங்களுக்கு உன் மேலெல்லாம் கோவம் இல்லை. இல்லைடா ஜீவா, நான் அவளை அடித்தது மட்டும் இல்லை, ரூமுக்குள்ளே வச்சு அவளை நான் பேசுனது தான் தப்பு. அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சும் அவளை நான் திட்டி அனுப்பி விட்டுட்டேன். ஆனால் இப்போ அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியலடா ஜீவா. டேய், அதெல்லாம் அனு வந்துருவாடா. உனக்கு ஏன்டா ரகு புரிய மாட்டேங்குது? ஆண்டி ஆண்டி பேசுனதாண்டா தப்பு. ஜீவா, அம்மா அப்படி என்னடா தப்பாக பேசிட்டாங்க? எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தானே அவங்களுக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாரு, அனு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவும் அம்மா தானே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவனுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அவங்க பெரியவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அனு அதை புரிஞ்சுக்காம அவளும் பேசினால்ல. அதான்டா ஜீவா, கோவத்தில் அவளை திட்டிட்டேன். சரிடா மச்சான், நீ ஃபீல் பண்ணாத. அனுக்கிட்ட நான் வேணா பேசி பார்க்குறேன். வேண்டாம் ஜீவா, நான் நானே பார்த்துக்கிறேன். ம் சரி.
அணுவை கூட்டிகிட்டு வர சொல்லி ரகு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காயா? ரகு, என்னப்பாச்சு, ஏன் இப்படி வந்து உட்காந்துருக்க? சரியா சாப்பிட கூட இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
எனக்கு தெரியும்ப்பா, எல்லாம் என்னால் தானே.
ஐயோ அம்மா, அதெல்லாம் இல்லை.
இன்னைக்கு அனு வரமாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் கூட நான் தானே. உன் ஃப்ரெண்டு ஜீவா கூட இப்போ அப்படி தானே சொல்லிட்டு போனான்.
ஐயோ அம்மா, அவன் சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. இதில் உங்கள் தப்பு எதுவுமே இல்லை.
நான் வேணா அணுவை போய் கூட்டிகிட்டு வரேன்ப்பா.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. அவ அவ உங்களை ஏதாவது சொல்லிடுவா.
பரவாயில்லப்பா, என் மருமக தானே, சொன்னால் சொல்லிட்டு போட்டோம். நான் அணுவை பேசி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வரேன். என்ன அவ திட்டுனா கூட பரவாயில்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. அவ உங்களை திட்டினா அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நீங்களா அங்கே போக வேண்டாம். அவ எப்போ வர்றாலோ வரட்டும்.
இதைத்தானே எதிர்பார்த்தேன். ரகு, இந்த பொண்ணு எங்கேருந்து தான் வந்தாலும் என் பையனை இப்படி பண்ணிட்டாளே.
அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, அனு ரொம்ப நல்ல பொண்ணு தான்.
அவ அம்மாவை ரொம்ப பேசினாப்பா, அதனால தான் எனக்கு கோபம் வந்துச்சு.
எனக்கு தெரியும்மா, நீங்கள் இதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க. அவள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்காம நான் அவளை கூட்டிகிட்டு வர மாட்டேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ம், இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.